இன்னைக்கு நம்முடைய பிரதம மந்திரி வந்து இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச், அது வந்து பிரதம மந்திரி கொடுப்பாரு. அந்த ஸ்பீச்ல வந்து சொன்ன முக்கியமான வார்த்தை என்னன்னா, ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து ஓயல, மறுபடியும் வந்தாங்கன்னா தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து சிந்து நதியிலிருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க மாட்டேன். இது ரெண்டும் முக்கியமான பாயிண்ட் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். எனக்கு அதை பார்க்கறதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கல, நான் டிராவல்ல இருந்தேன். என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னார், இந்த ரெண்டு பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட் அப்படின்னு. இப்போ இந்த ரெண்டையுமே பத்தி யோசிப்போம். சிந்து நதியிலிருந்து நம்ம ஒரு டிராப் தண்ணி கூட கொடுக்க மாட்டோம்னு சொன்னோம்னா, இது வந்து கடைமடையில உள்ளவங்க வந்து பாகிஸ்தானியர்கள், அவங்களுக்கு நம்ம கொடுக்க மாட்டோம்னு சொல்றோம். பிரம்மபுத்திரால வந்து நம்ம கடைமடையில இருக்கோம், சீனாக்காரங்க அங்க பெரிய அணையை கட்டிட்டு இருக்காங்க. வழக்கமா இந்த மான்சூன் டயத்துல பிரம்மபுத்திரால வெள்ளம் வரும். அந்த பிரம்மபுத்திராங்கிறதுல வந்து ஒரு முக்கியமான ஒரு அர்த்தமே உண்டு. எல்லா நதிகளுக்கும் பெண்களின் பெயரை வைத்தார்கள். காவேரி, கங்கா, வரிசையா சொல்லிட்டே போலாம். இங்க உள்ள நதி நர்மதா, கோதாவரி எல்லாம் பெண்கள் பெயரை வைத்தார்கள். இந்த பிரம்மபுத்திரா மட்டும் பிரம்மனுடைய புத்திரன் என்று ஆண் பெயரை வைத்தார்கள். ஏனென்றால் அவ்வளவு ஆவேசமாக அடித்துக் கொண்டு வரும் அப்படிங்கிறதுனால. இப்படி அடித்துக் கொண்டு வருகின்ற பிரம்மபுத்திரா இவர்கள் அணை கட்டுவதில் வெற்றி பெற்று விட்டார்கள் என்றால் மான்சூன் சமயத்துல வெள்ளம் வராது, வறட்சி இருக்கும். அசாமும் அது அதனுடைய கடைமடை பகுதிகளிலும் வந்து வறட்சி இருக்கும். இதை எதிர்த்து நம்ம உலக நாடுகள்கிட்ட வந்து நம்ம பேசணும். நமக்கு வந்து இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்ல நம்முடைய பாயிண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பாயிண்ட். எப்பயுமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடைமடையில உள்ளவர்களுக்குத்தான் முதல் உரிமை, அவர்கள் அதை முதலில் பயன்படுத்தி இருந்தார்கள் என்றால். இப்ப காவேரியை பத்தி கூட நம்மளோட உரிமை அதுதான். நம்ம வந்து கடைமடையில இருக்கோம் தமிழ்நாடு வந்து. ஆனா கர்நாடகா பகுதியில வந்து விவசாயம் பண்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிருந்தோம். அதனால நமக்கு வந்து அதுல வந்து முதல் உரிமை இருக்கு அப்படிங்கிறது இன்டர்நேஷனல் லா. இப்ப இதுல வந்து நம்ம வந்து இப்ப பிரம்மபுத்திரா வந்து எல்லாம் அவங்க அணை கட்டுறதை நாங்க எதுக்குறோம்னு சொன்னா, நம்ம எந்த முகத்தை வச்சுக்கிட்டு இங்க வந்து சிந்து நதியை வந்து தண்ணியை நிப்பாட்ட முடியும்? ஏன்னா இன்டர்நேஷனல் கம்யூனிட்டிங்கிறது ஒரு ஸ்ட்ராங் கம்யூனிட்டி. அதுல நம்ம வந்து we are on the right side அப்படிங்கிறத நம்ம வந்து ப்ரூவ் பண்ணணும். இது வந்து பிரதம மந்திரி நிச்சயமா விளக்குவார். ஆவேசமா பேசலாம், பாகிஸ்தானுக்கு காரணத்துக்கு ஒரு சொட்டு தண்ணி குடிக்க கூட விட மாட்டேன். ஏன்னா அங்க வந்து நம்ம இந்த சிந்து நதியை நிப்பாட்டினோம்னா அக்ரிகல்ச்சர் நிப்பாட்டுங்க, அவங்களை விட்டுருங்க, அவங்களுக்கு ட்ரிங்கிங் வாட்டர் ப்ராப்ளம் கூட வரும். நாம் எதிர்ப்பது மதவாதத்தை அடிப்படையாக கொண்டு நடந்து கொண்டிருக்கின்ற பாகிஸ்தானையா அல்லது பாகிஸ்தானில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அத்தனை குடிமக்களையுமா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. இதையெல்லாம் பத்தி நம்ம யோசிச்சு பார்க்கணும்.